வணக்கம், நான் டாக்டர் விபி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic சென்னையிலிருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோல சில குழந்தைங்களுக்கு இருக்கிற flat head அப்படிங்கிற கண்டிஷன் பத்தி உங்ககிட்ட பேச போறேன். அது ஒண்ணும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்க நிறைய பேருக்கு ஒரு பக்கம் தலை எலும்பு வந்து தட்டையா இருக்கும், நிறைய பேருக்கு ரவுண்டா இருக்கும். அது இல்லாம ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒரு பக்கவாட்டில் அப்படியே அமுங்குன மாதிரி இருக்கும். இதை தான் ஃபிளாட் ஹெட்னு சொல்றோம். இதை பத்தி கவலைப்படாதீங்க. பேரண்ட்ஸா உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியத்தையும் நான் சொல்றேன். இந்த மாதிரி flat head வராம நம்ம குழந்தைங்களை எப்படி பாத்துக்கிறது, பிளஸ் ஒருவேளை வந்தா அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, இது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. இது ரொம்பவே காமனான ஒரு கண்டிஷன், இது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முக்கியமானது, இது நரம்புகளையோ மூளையையோ பாதிக்காது. பிரெயின் குரோத் இந்த தட்டையான மண்டையோட்டுனால மாறவே மாற போறதில்லை. பிரெயின் நல்லா இருக்கும், அதை உறுதிப்படுத்திக்கோங்க. மெயினா இந்த flat head வந்து காஸ்மெட்டிக் பர்பஸ்க்காக தான், அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது எதனால வருது அப்படின்னு பார்ப்போம். சில குழந்தைங்க பிறக்கும் பொழுது நார்மலா தான் இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் ஒரு 4-5 மாசத்துல பார்த்தோம்னா அப்படியே ஸ்லோவா ஃபிளாட் ஹெட்டா மாறி இருப்பாங்க. ஒரு சில குழந்தைங்க பிறக்கும் பொழுதே ஒரு பக்கவாட்டுல ஸ்லாண்டிங்கா தான் இருக்கும், ஷேப்லெஸ்ஸா பிறந்திருப்பாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நோயே கிடையாது, பொசிஷன்னால வந்த ஒரு பிரச்சனை தான். என்னன்னா, சில குழந்தைங்க பிறந்த பிறகு ஒரே பக்கவாட்டுல வச்சு சாஞ்சு படுத்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அதனால நாளடைவுல அவங்களுக்கு flat head ஆயிருக்கும். இன்னும் ஒரு சில குழந்தைங்க கர்ப்பத்துல இருக்கும் பொழுதே இந்த மாதிரி ஃபிளாட் ஹெட்டோட பிறந்திருப்பாங்க. ஏன்னா அம்மாவுடைய இடுப்பு எலும்புல ஒரு பக்கவாட்டுல அழுந்தியே உட்காந்துருப்பாங்க. இது சில நேரங்கள்ல ப்ரீடெர்ம் பேபிஸா பிறக்கும் பொழுது அவங்க ஸ்கல் சாஃப்டா இருக்கிறனால கூட அழுந்தி அந்த மாதிரி பிறந்திருக்கலாம். இல்லாட்டி ட்வின் பேபிஸா இருக்கும்பொழுது கர்ப்பப்பையில போதுமான அளவு இடம் இல்லைங்கிறனாலையும் அந்த மாதிரி இருக்கலாம். நிறைய ஃபர்ஸ்ட் பார்ன் பேபிஸ் பார்த்தீங்கன்னா 9வது மாசம் நெருங்கும் பொழுதே இடுப்பெலும்புக்குள்ளார இறங்கி இருக்கும், தலை வந்து என்கேஜ் ஆயிரும். ஏன்னா டெலிவரிங்கிற ப்ராசஸ் ரெடி ஆகிறதுக்காக தலை போய் கீழே போய் அம்மாவோட இடுப்பெலும்புல ஒரு பக்கவாட்டில் உட்காந்துக்கும். ஸோ அதனாலையும் இந்த ப்ராசஸ் வரலாம். ஸோ இதை கண்டு கவலைப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் இதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க, பயப்படாதீங்க. இதனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அப்புறம் ஏன் இதை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நம்ம சீக்கிரமே கண்டுபிடிச்சிட்டோம்னா காஸ்மெட்டிக் பர்பஸ்க்காக குழந்தை நாளை பின்ன பெருசாகும் பொழுது தன்னுடைய ஒரு பக்க தலை மட்டும் தட்டையா இருக்கு, ஷேப்லெஸ்ஸா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இதை சீக்கிரமாவே கண்டுபிடிச்சு சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்றேன். சரி, சரிப்படுத்தணும்னா என்னென்ன டெக்னிக்கு? ஃபர்ஸ்ட் வராம தடுக்கிறத பார்த்துக்குவோம். வராம தடுக்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது என்னன்னா, ஒரே பர்டிகுலர் பொசிஷன்ல குழந்தையை தூங்க வைக்காம பாத்துக்கணும். குழந்தைய மாத்தி மாத்தி நாம தூங்க வைக்க ட்ரை பண்ணணும்.
எப்ப பார்த்தாலும் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு சைட்ல தூங்குறதுக்கு தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று லெஃப்ட் சைடோ இல்லை ரைட் ஹேண்ட் சைடோ போய் ஒரு கழிச்சு படுத்துக்குவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த பக்கம் அவங்க பொசிஷன்ல திரும்பி படுக்கிறாங்களோ அதற்கு மாற்றாக வேறு பொசிஷன்ல தூங்க வைக்கணும். அதை எப்படி நம்ம பண்ண முடியும்னா, ஒரு சாஃப்ட் காட்டன் துணி, ஃபார் எக்ஸாம்பிள் வேஷ்டியோ இல்லை சாரியோ மடிச்சு அவங்க எந்த பக்கமா படுக்கிறாங்களோ அந்த பக்கத்துல அதை வச்சு அந்த இடத்துக்கு ஒரு முட்டு கொடுத்து இந்த பக்கமா திரும்பி வச்சுக்க சொல்லுவோம். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே படுக்கிறாங்கன்னா அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொஞ்சம் ஹெட்டு பக்கத்துல ஒரு எலிவேட்டடா ஒரு சின்ன சாஃப்ட் பில்லோ இல்லை வேஷ்டி துணியை வச்சுட்டோம்னா அவங்களால ஆப்வியஸா ஒன்று ஸ்ட்ரெயிட்டா படுக்க முடியும், இல்லாட்டி ரைட் சைடு தான் திரும்பி படுக்க முடியும். இந்த மாதிரி குழந்தைகள் தூங்கும் பொழுதே அப்போ அப்போ பொசிஷனை மாத்தி படுக்க வைங்க. ஆரம்பத்துல அவங்க அன்கம்ஃபர்டபுளா இருப்பாங்க, ஆனா போக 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 அவங்க அட்ஜஸ்ட் ஆயிக்குவாங்க, அடாப்ட் ஆயிக்குவாங்க. ஸோ இது நம்ம குழந்தைகள் தூங்கிட்டு இருக்கும்போது பண்ணலாம். சரி, முழிச்சிருக்கும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பப்போ டம்மி டைம் பண்ணலாம். டம்மி டைம்னா ஒன்றும் இல்லைங்க, குழந்தைய குப்புற போட்டு ஒரு பாயில படுக்க வச்சுட்டு குப்புற போட்டுட்டு குழந்தை கூட கொஞ்ச நேரம் நீங்க விளையாடணும். ஆனா டம்மி டைம்ல எப்பயுமே முக்கியம், குழந்தை முழிச்சிருக்கும் போது நீங்க ட்ரை பண்ணணும், கூடவே யாராவது ஒருத்தங்க குழந்தை கூட இருக்கணும். ஸோ இதை ரெண்டும் கவனமா பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி டம்மி டைம் இருக்கும் பொழுது நிறைய விளையாட விளையாட குழந்தை தன்னுடைய ஹெட்டை நவுறும். அப்புறம் ஹெட் ஒரு பர்டிகுலர் பொசிஷன்ல படுக்காது, ஏன்னா அது நிமிர்ந்து இருக்கிறனால. அப்புறம் இன்னொன்று வந்து நீங்க இன்னொன்று என்ன பண்ணலாம்னா, கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தா ஹெட் கண்ட்ரோல் வந்த பிறகு பெரிய குழந்தைங்களா இருந்தாங்கன்னா நாம முழிச்சிருக்கிற நேரத்துல நிறைய விளையாடணும். குழந்தைகளுடைய ஹெட்டுக்கு மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உதாரணத்துக்கு ஒரு ரெட் பாலு, பலூனு இல்லை ஏதாவது ஒரு டாய்ஸை வச்சுட்டு ரெண்டு பக்கமும் மாத்தி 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 நீங்க காமிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தையோட ஹெட் டைரக்ஷன் ரெண்டு பக்கமும் மூவ் ஆகும். ஸோ அப்பையும் இந்த ஃபிளாட் பொசிஷன் கரெக்ட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு டெக்னிக் தான். பொசிஷன் அப்பப்பையும் மாத்தி வைக்கணும், டம்மி டைம் கொடுக்கணும், டம்மி டைமோட நிறைய விளையாடணும். சரி, நாமெல்லாம் ஒரு சைடா படுத்தா ஒன்றும் ஆகிறது இல்ல, குழந்தைங்களுக்கு மட்டும் ஏன் இது ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைங்களுடைய ஸ்கல் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். மண்டையோடு வந்து ஒரு முழு எலும்பு கிடையாது, 4-5 எலும்புங்க பீசஸ் சேர்ந்து சேர்ந்து ஃபியூஸ் ஆகி தான் அந்த மண்டையோடு ஃபார்ம் ஆகுது. எப்படி கார்ல நிறைய பார்ட்ஸ் சேர்த்து அசம்பிள் ஆகி ஒரு கார் ஆகுதோ அந்த மாதிரி தான் நம்ம மண்டையோடு. அது ஒரு தனி எலும்பு கிடையாது, நிறைய போன்ஸ் சேர்ந்து தான் ஃபியூஸ் ஆகுது. அதனாலதான் நிறைய பேருக்கு உச்சிக்குழி மூடாம இருக்கும். பிறக்கிற குழந்தைங்களுக்குலாம் பின்பக்கமும் ஒரு குழிவான ஒரு இடம் இருக்கும். ஸோ இதெல்லாம் பிரெயின் குரோத் வளர்றதுக்கு ஏதுவா, வளர்றதுக்கு கம்ஃபர்டபுளா கடவுள் படைப்பு. ஸோ இதனாலதான் அந்த சாஃப்டான மண்டையோடு இருக்கிறனாலையும் அது பிளெக்சிபிளா இருக்கிறனாலையும் தான் அவங்க படுக்கும் பொழுது அழுந்தி படுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது. இன்னொன்னு முக்கியமா சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி flat head இருக்கிற பொழுது குழந்தைகளை குளிக்க வைக்கும் பொழுது பெரியவங்களா இருந்தா உங்களால குழந்தைய ப்ராப்பரா ஹேண்டில் பண்ண முடியும்னா குழந்தைய கொஞ்சம் பிடிச்சு விடலாம், அமுத்தி விடலாம். எந்த இடத்துல கொஞ்சம் பல்ஜா இருக்கோ அந்த இடத்துல லேசா அந்த சூட்டு தண்ணியில கையை தொட்டுட்டு அழுத்தம் மசாஜ் மாதிரி பண்ணீங்கனாலும் சரியாகும்.
மாதிரி soft flexible skull preterm babies, அதாவது குறை பிரசவத்தில் பிறக்கிற குழந்தைக்கு இன்னும் சாஃப்டா இருக்கனால தான் நிறைய ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு இந்த ஃபிளாட் ஹெட்டுங்கிற கண்டிஷனை நம்ம பார்க்குறோம். ஒரு சில குழந்தைங்களுக்கு இந்த கழுத்துல சதை சுளுக்குன மாதிரி ஒரு மசில்ஸ் இருக்கும். அது ஸ்டெர்னோமாஸ்டாய்டுன்னு சொல்லுவோம். ஸ்டெர்னோமாஸ்டாய்டு மசில்ங்கிறது அது கொஞ்சம் வீங்கியோ இல்லை சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிருக்கும். அப்ப இந்த குழந்தைங்க ஒரு பக்கவாட்டிலேயே வச்சு பார்ப்பாங்க. நீங்க உட்கார வச்சு பார்த்தா கூட அவங்க தலை இப்படி வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்தா இதையும் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிடணும். இதை வந்து தேவைப்பட்டா பிசியோதெரப்பி மாதிரி பண்ணி அதை ரெடி பண்ணலாம். இல்லாட்டி பெரியவங்களானாலும் தலை ஒரு பக்கவாட்டிலேயே இருந்துட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் சின்ன வயசுலேயே நாம கண்டுபிடிச்சு சரிப்படுத்திட்டா அவங்க அடல்ட் ஆகும் பொழுது எந்தவித இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் இல்லாம இருக்கிறதுக்கு முடியும். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஹெல்த் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் நான் உங்ககிட்ட ஷேர்